அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 25 + 25, 50% வரி விதிப்புக்கு பிறகு தற்பொழுது புதிதாக அமெரிக்காவில் ஐடி துறையில் இந்தியர்கள் பெரும்பாலும் வேலை பார்க்கின்றார்கள். அவர்களின் கனவுகளை தகர்க்கும் வகையில் H-1B விசாவில் புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் H-1B visa என்பது வேலை வாய்ப்புக்கான விசா. அதாவது அமெரிக்காவில் உள்ள கம்பெனிகள் வேலைக்கு அயல்நாடுகளிலிருந்து ஆட்கள் எடுக்க வேண்டுமென்றால் அந்த பணியாளர்களுக்கு தரப்படுவதுதான் H-1B visa. இந்த விசாவில் அதிகமாக பயனடைந்தவர்கள் இந்தியர்கள். இது ஒரு லாட்டரி முறையில் தேர்வு செய்யப்படும். அப்படி தேர்வு செய்யப்பட்டதில் 2022-23 அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவிலிருந்து சுமார் 70,000 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது இந்த நடைமுறையை அவர் மாற்றி புதிய நடைமுறையை கொண்டு வருவதற்காக பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. காரணம் ட்ரம்ப் சொல்வது என்னவென்றால், H-1B விசாவில் குறைந்த வேலை சம்பளத்திற்காக அயல்நாட்டவர்கள் படிக்க வருவதால் அமெரிக்காவில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கிறது. அப்படி என்றால் H-1B விசாவில் எதை ஒரு தகுதியாக வைத்திருக்கின்றார்கள் என்றால், சம்பளத்தின் அடிப்படையில் மட்டுமே இந்த H-1B விசாவானது வழங்கப்பட உள்ளது. அதாவது அடிப்படை என்பது சம்பளம், குறைந்த சம்பளம், அதிக சம்பளம் என்று இரண்டாக பிரித்து விசா வழங்கப் போகிறார்கள். இப்படி விசா வழங்கும் பொழுது இவர் சொல்வது என்னவென்றால், குறைந்த சம்பளத்தில் அயல்நாட்டிலிருந்து வேலைக்கு வருவதால் அமெரிக்கர்கள் பாதிக்கப்படுவதால் அமெரிக்காவின் வளர்ச்சியானது தடைபடுகிறது. எனவே அவர் மகா என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தில் மேக் அமெரிக்கன் கிரேட் அகைன் என்ற ஸ்லோகத்தை ட்ரம்ப் பயன்படுத்தினார். இந்த கோஷத்தின்படி குறைந்த ஊதியத்தில் வருபவர்களுக்கு தி H-1 visa வழங்கப்பட மாட்டாது. அதற்கான வரையறை என்னவென்றால், ஆண்டுக்கு சுமார் $66,000 ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கு கீழே வருபவர்களுக்கு H-1B visa தரப்பட மாட்டாது. இது இளங்கலை பட்டதாரிகளுக்கு. முதுகலை பட்டதாரியாக இருந்தால் ஆண்டுக்கு $75,000 ஊதியத்திற்கு கீழே வருபவர்களுக்கு H-1B visa தரப்பட மாட்டாது. அப்படி என்றால் புதிய நடைமுறை என்ன என்பது, அதிக ஊதியத்தில் அதிக திறன்மிக்க யார் வந்தாலும் அவர்களுக்கு H-1B விசாவானது வழங்கப்படும் என்று சொன்னது இந்தியர்களின் கனவை தகர்த்து விட்டது. பல இந்தியர்கள் ஆரம்ப நிலையிலேயே இளங்கலை படிப்பு முடித்தவுடனேயே அமெரிக்காவிற்கு வேலை தேடி செல்கிறார்கள். அவர்களுக்கு குறைந்த ஊதியம் தரப்படுகிறது. அப்படி அதிக எண்ணிக்கையில் அயல்நாடுகளிலிருந்து வருவதால் அமெரிக்காவின் இளைஞர்களின் கனவு, அவருடைய வேலையானது பறிபோகிறது. இது மிகப்பெரிய மோசடி, இது ஒரு ஸ்கேம் என்று அமெரிக்காவின் காமர்ஸ் செக்ரட்டரி ஹோவர்டு லுட்னிக் என்பவர் கூறியுள்ளார். இந்த ஸ்கேமை, இந்த மோசடியை தடுக்கப்பட வேண்டும். குறைந்த ஊதியத்தில் பணி செய்வதால் அமெரிக்கர்கள் வேலை பறிபோகிறது. எனவே யாருக்கு H-1B visa வழங்கப்படும் என்றால், யார் அதிக ஊதியம் பெறுகிறார்களோ அவர்களுக்கு அதிக அளவில் H-1B visa வழங்கப்படும். யார் குறைந்த அளவு ஊதியத்திற்கு வருகிறார்களோ அவர்களுக்கு H-1B விசாவானது மிக குறைந்த அளவில் தான் வழங்கப்படும் என்று அதற்கான விளக்கத்தை தந்துள்ளார்கள். எனவே குறைந்தபட்ச ஊதியம் என்பது $66,000 ஒரு ஆண்டுக்கு. அதற்கு கீழ் வந்தால் அவர்களுக்கு கிடையாது என்பதை தெளிவுபடுத்தியதால் இந்தியர்களின் கனவானது பெரும்பாலும் தகர்க்கப்பட்டுள்ளது. அதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் சொல்கின்ற காரணம் என்னவென்றால், எங்களுக்கு திறமையானவர் தேவை, the great people எங்களுக்கு தேவை, அதிக சம்பளத்தில் வருகின்றவர்கள், அதிக திறனுடையவர்கள், அவர்களால் அமெரிக்காவில் உள்ள கார்ப்பரேட் மேலும் விரிவடையும், எங்களால் அமெரிக்கா மீண்டும் ஒரு கிரேட் என்ற நிலைக்கு கொண்டு வர முடியும் என்று விளக்கங்களை எல்லாம் ட்ரம்ப் நிர்வாகமானது தந்து வருகிறது. சரி, இதனால் பாதிப்பு யாருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, ஐடி துறையில் மட்டும் வேலைக்கு செல்பவர்கள் அல்ல, ஐடி துறையை தாண்டி architecture, engineering, mathematics, physical science, social science, medical and health, education, business specialist, வியாபார நிபுணத்துவம் பெற்றவர்கள் மற்றும் அக்கவுண்டிங், லா, தியாலஜி, ஆர்ட்ஸ் என்று பல்வேறு துறைகளில் அங்கு வேலை தேடி வருபவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பானது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் சமூக வலைத்தளங்களில் இந்த ட்ரம்பின் கருத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. காரணம், 2022-23இல் அமெரிக்காவில் வழங்கப்பட்ட H-1B விசாவில் சுமார் 72.3% இந்தியர்களுக்கு மட்டுமே பெற்றிருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்களை அவர்கள் காட்டுகிறார்கள். எனவே இதற்காக புதிய நடைமுறை உருவாக்கப்படுகிறது. அந்த வேலைவாய்ப்பில் நான்கு நிலைகள், லெவல் 1, 2, 3, 4 என்று உருவாக்கப்படும் என்பதாக ஒரு வெயிட்டட் செலெக்ஷன் ப்ராசஸ் H1 விசாவுக்கு வைக்கப்படுகிறது. அதன்படி லெவல் 1 என்பது மிக குறைந்த ஊதியத்தில் வேலை செய்கின்ற புதியவர்கள் பணிக்கு வருபவர்கள். இரண்டாவது லெவல் ஓரளவுக்கு அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள். லெவல் 3 முழு திறன் நிபுணத்துவம் பெற்றவர்கள். இவர்களுக்கு H1B விசாவானது மிக அதிக அளவில் கிடைக்கும். அடுத்து சீனியர்ஸ், அதாவது அவர்கள் எக்ஸ்பர்ட்ஸ், அந்த அளவில் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிகமாக H1 visa கிடைக்கும். விசா வழங்குவது நிலை 4இலிருந்து வரிசையாக ஒரு நிலைக்கு வருகின்ற பொழுது புதியவர்களுக்கான வேலைவாய்ப்பானது பாதிக்கப்படுகிறது. அதாவது ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவையே சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவின் மீது TRADE WAR என்று 50% வரியை அவர் விதித்துள்ளார். அதேபோல H1B visa மூலமாக இந்தியர்களின் கனவானது தகர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் இது அதிக காலம் நீடிக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஐடி ஊழியர்கள் என்பது அமெரிக்கா சென்று வேலை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அங்குள்ள அமெரிக்க நிறுவனங்கள் அவுட் சோர்சிங் என்ற மூலமாக இந்தியாவிலேயே அவர்கள் பணியை செய்ய முடியும். இங்கிருப்பவர்களை இந்தியாவிலேயே பணிக்கு அமர்த்தி அமெரிக்காவில் வேலையை அவர்களால் எளிதாக முடிக்க முடியும். அதேபோல் அமெரிக்காவிலிருந்து தங்கள் கம்பெனிகளை இந்தியாவை நோக்கியும் கொண்டு வர முடியும். எனவே இதில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்று பல்வேறு நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.